ஹாய், உங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறீங்க எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. வரதட்சணை, டௌரி, இதை பற்றி தான் பேச போகிறேன். விஸ்வமயான்னு ஒரு கேரளாவில் ஒரு பெண் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒரு கொடூரமான சம்பவம். அந்த கௌரவ பிச்சைக்காரன் ரொம்ப டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணு சூசைட் பண்ணி செத்து போனால், இத்தனைக்கும் அந்த பொண்ணு ஒரு டாக்டர். அது இப்போ முடிஞ்சது. இப்போ நடந்திருக்கு தமிழ்நாட்டில், அதுவும் திருப்பூர். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்த குடும்பத்தை சார்ந்த ரிதன்யான்ற ஒரு பெண் வந்து கல்யாணம் நடந்திருக்கு ஏப்ரல் மாதத்தில். கிட்டத்தட்ட 300 சவரன் நகை, 70 லட்சம் மதிப்பிலான ஒரு காரு, வால்வோ காரோ பெரிய ஒரு காரு, அதை கொடுத்து அந்த பையன் வந்து கவின்ற ஒரு பையனுக்கு, அந்த பையனும் கொஞ்சம் ஒரு வசதியானவன் தான் போல, அவன் அந்த பையனுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பொண்ணு வீட்டார் இப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு 300 சவரன் முதல்ல, 500 சவரன் பேசி 300 சவரன் முதல்ல போட்டிருக்காங்க. மீதி இருக்க 200 சவரனை போடணும்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான், மன வேதனை அடைஞ்சிருக்கான், பல வார்த்தைகளால் குத்தி கொன்னு இருக்கான் அந்த பையன். அந்த கவின்குமார் என்கிற அந்த கௌரவ பிச்சைக்காரன் நாயின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த வார்த்தையை சொல்ல நீங்கள் நான் மன்னிக்கணும். ஏன்னா அது மாதிரியான மனிதர்கள் இப்படி தான் சொல்லணும். ஏன்னா இது மாதிரி சொன்னால் தான் உரைக்கும். அந்த பெண்ணோட அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கு, சில 2 தினங்களுக்கு முன் காரை எடுத்துகிட்டு வந்த பொண்ணு வெளியே போய் விஷ ஊசி போட்டு தற்கொலை பண்ணியிருக்கு. தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பை தன் அப்பாவுக்கு வந்து, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் தற்கொலை முடிவு எடுக்க போகிறதுக்கு இந்த குடும்பம் தான் காரணம், ஒரு தப்பான இடத்துல என்னை கட்டி கொடுத்தீங்க, வரதட்சணை கேட்டு என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, 200 சவரம் நகை நீங்கள் போய் போடாதனால ரொம்ப ரொம்ப அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை மாமனாரும் மாமியாரும் என்னை திட்டுறாங்க, என் கணவர் உட்படன்னு சொல்லி அந்த பெண் வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போட்டுச்சு. இது அதுக்கப்புறம் சூசைட் பண்ணி செத்து போயிருக்கு. இந்த ரிதன்யான்ற அந்த பெண்ணுடைய இந்த செய்த காரியம் மிகப்பெரிய ஒரு திருப்பூர்லேயும் இது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஸோ இந்த மரணம் வந்து ஏன் இப்படி இந்த பொண்ணு அந்த முடிவை எடுக்கணும்னு காரணம் அந்த அழுத்தம், வரதட்சணை என்கின்ற அந்த அழுத்தம், அந்த கொடிய நோய். ஒரு காலத்தில் காரைக்குடி பக்கத்தில் பெண் குழந்தை அப்படின்னா விஷ ஊற்றி கள்ளிப்பால் கொடுத்து கொன்னுற வழக்கம் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் காரணம் அந்த பொண்ணு வளர்ந்து கல்யாண செலவு ஒட்டு உலசுக்குன்னு ஏகப்பட்ட இது வைக்கணும். அதனால் செலவை பெற்று போச்சு, செலவை பெற்று போட்டான்ட்டு விஷ கள்ளிப்பால் கொடுத்து கொல்லுவாங்க. அந்த முறைகள் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அதெல்லாம் மாறி பெண்கள் பல துறையில் சாதிக்க போயிட்டு இருக்காங்க. அந்த நபர், அந்த பெண்ணை கொடுத்த அந்த ரிதன்யாவோட அப்பா, தயவு செஞ்சு உங்கள் பெண்ணை வந்து நீங்கள் ஒரு 5 பைசா வரதட்சணை இல்லாதவனுக்கு நீங்கள் கட்டி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பொண்ணு பணத்தோட கஷ்டம் தெரிஞ்சு அந்த உங்கள் பொண்ணை பத்திரமா பார்த்துப்பான். இது மாதிரி பண பிசாசு பிடிச்சவங்களை ஏன் கட்டி கொடுத்தாருன்னு தெரியல. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவனுக்கு தெரியும் பணத்தோட வலிமை. ஒரு 19 கிட்ஸ் நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் கௌரவம் பாரம்பரியமான குடும்பம்னு சொல்லி கொடுத்து அந்த பெண்ணும் இன்னைக்கு இழந்துட்டு நிற்கிறீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அவமரியாத ஒரு செயல் இது. இதை வந்து வார்த்தைகளால் வந்து நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்த பெண்ணுடைய ஆத்மா சாந்தி அடைந்து தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமை எப்படி வரதட்சணைன்னு அந்த டௌரின்ற அந்த ஒரு இது என்னைக்கு அழிய போகுது நம்ம இந்தியாவிலன்னு சரியாக தெரியல. இது அழியணும் அழியணும் தான் நானும் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் திருப்பூரில் நடந்த இந்த சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு நினச்சா 19 கிட்ஸ் இனிமேல் நமக்கெல்லாம் பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம்ன்ட்டு எல்லாரும் சொல்லிட்டாங்க. இனி நமக்கெல்லாம் அமைய போகிற பெண்ணை வந்து நம்ம 5 பைசா வரதட்சணையே வாங்காமல் கல்யாணம் பண்ணணும். அதாவது 5 பைசா வரதட்சணைன்னு இல்லை, அப்படி விட்ட ஒரு குடும்ப பொண்ணை தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் நம்ம இருக்கிறோம். அதனால் அந்த பெண்ணுடைய ரிதன்யாவோட ஆத்மா சாந்தி அடைக்கணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Bye bye.